ஏன் மக்கா என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுட்டு வர? சொல்லு மக்கா. எங்க அம்மாவும் அப்பாவும் கிடந்து சண்டை போடியாவ. கொஞ்சம் வாங்கலாம். சண்டை போடியாவளா? வாரி வாரி போ. எப்படி இங்க இருந்துக்கிடுங்க, அங்க ஒண்ணு வரேன்டானே. நான் போய் என்னன்னு கேட்டு வரேன். ஆ சரிம்மா. நீ அழாத மக்களே, நான் போய் என்னன்னு கேக்கேன். அம்மா அப்பா சண்டை போட மாட்டாவ. ஆ உள்ள வாங்க. போ அப்பா வாரேன். சொல்லு, அதை யார்கிட்ட கொண்டு கொடுத்தா? ஏ வசந்தி, என்ன செஞ்சிட்டு இருக்க? அவைய கைய விடு. நீங்க சும்மா இருங்கக்கா. நீங்க இதெல்லாம் இடையில வராதுங்க. அவர் என்ன செஞ்சாருன்னு சாயங்காலம் தானே அவங்ககிட்ட சொன்னேன் ரேஷன் கடை போகும்போது. மாறி இப்படி வந்து நிக்கிறியே. அவ ஏசுங்க என்ன? சரி, நான் உங்க ரெண்டு பேருக்கு இடையில வரல. நீ விடு கைய. இப்படி அடிச்சா மட்டும் சரி வந்துருமா? அடிக்காம ரெண்டு பேரும் இருந்து பேசி சமாதானமா பேசுங்கடே. அப்பதானே உண்மை வெளிய வரும். ஏக்க முதல்ல நான் சமாதானமா தான் கேட்டேன். அவர் பதிலே சொல்ல மாட்டாருக்கா. அதனால தான் இப்படி பிடிச்சு வச்சிருக்கேன். என்ன எத்தனை அடி அடிச்சா தெரியுமா? என் மோவல எங்க அவட்ட கேட்டு பாருங்க, அவ சாட்சி. உன் மோவா தான் என்னைய கூட்டிட்டே வந்தா. ரெண்டு பேரும் கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்காவனு. இங்க வாசியானா? நீ தானே என்கிட்ட சொன்னது எங்க அம்மா எப்பயும் சண்டை போட்டுட்டு இருக்காவ வாங்கன்னு. ஆமா.
கைய விடு வசந்தி, வலிக்குமே.
நீ சொல்லு, நான் உடி.
ஏக்க கைய விட சொல்லுங்கக்கா.
உடு வசந்தி. யா வசந்தி இப்படி பிடிச்சிட்டு இருக்கா? என்ன எத்தனை அடி அடிச்சா தெரியுமா காசியனா? நீ சொல்லு மக்களே அத்தைகிட்ட. அப்படியேம்மா அம்மையை அடிச்சாவளோ? ஆமா, அம்மையை அடிச்சாவ, அவையில அடிச்சாவ, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டே இருக்காவ. சரி, கொஞ்சம் சமாதானமா போங்க. பிள்ளை காண்டியாது பிள்ளை முன்னாடி வச்சு இப்படி சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா? அதுக்கு தாங்க அவளை வெளியே போக சொன்னேன். சண்டையை பார்க்காத வெளியே போய் நில்லுனே. ஐயோ கடவுளே. ஏ சிவனேசா, நீ சொல்ல வேண்டியதானே? எதுக்கு இப்படி கடன் எடுத்தா?
ஏக்க நான் உங்ககிட்ட சொல்லை, இவட்ட சொல்லவே மாட்டேன்.
ஏன் சொன்னா என்னையா?
கைய விட சொல்லுங்கக்கா சொல்லேன்.
கைய விடு வசந்தி, அதான் அவன் சொல்லேன்னு சொல்லியிருக்காம்ல. முடி இப்ப மட்டும் உண்மை வெளியே வரல, வாயிலே சவுட்டி விடும்ல.
ஆமா, நீ சவுட்டி வர என் கை என்ன புளியங்கா மரத்துலயே இருக்கும். நானும் பிடிச்சி அடிச்சு போடுவாமா. ஒரு ஆம்பளைன்னு ஒரு இது கிடையாது. புருஷன்ட்ட எப்படி பேசணும்னு ஒரு இது இல்ல.
சரிடே, கொஞ்சம் அமைதியா இருங்க. நீ விடு வசந்தி. ஆ முடி.
ஏம்மா கை என்ன வலி வலிக்கு.
சரி சொல்லு, எதுக்கு இப்படி கடன் எடுத்தா?
ஏக்க உமா பிள்ளைக்கு அஞ்சு பவுன்ல நகை போட்டோம்ல, அதுக்குதான் கடன் வந்துட்டு. நீங்க தங்கச்சி தேக்க ரூபா வாங்கியிருந்தேன், அவதான் எனக்கு தந்திருந்தா. இப்ப ஒரு தேவைன்னு சொல்லி கேட்டல, அதனால நான் கடன் எடுத்து கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு.
அட பாவி மனுஷா, கடன் எடுத்தா அப்ப செஞ்சா? நானும் எங்க இருந்தா சேர்த்து வச்சிருக்க பணம் போலன்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா, சேர்த்து வச்சிருக்கேன் கோடி கோடியா.
ஐயோ மனுஷா, அப்ப என்கிட்ட உண்மையை சொல்ல வேண்டியதானே? இப்படியே தங்கச்சில இருந்தா கடன் வாங்கியிருக்கேன்னு ஒண்ணும் சொல்லாம வாங்குறதுக்கு போவோம்னு சொன்னோன்னு நானும் நிறைய ரூபாய் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
சொன்னா நீ கேட்கவே செய்வா. நீ அதுக்கு போட்டு அறுத்துட்டப்பா. எல்லாரோட நம்ம தான் பெருசா செஞ்ச மாதிரி பீத்திரணும்னா அதான் அங்க போய் பீத்திருக்கு. இப்ப போதுமா உனக்கு?
என்ன சிவனேசா?
மாறி என்னக்கா செய்துக்கு சும்மா போட்டு என்னையும் தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா. அதான் என் தங்கச்சிட்டு சொல்லி பார்த்தேன். அவ சரின்னு என்கிட்ட ரூபா இருக்கு நான் தாரேன்னு சொன்னாலா அதை வச்சு பண்ணியாச்சு இப்போ உமா பிள்ளைக்கு.
வசந்தி, விரலுக்கேத்த வீக்கம் தான் இருக்கணும் வசந்தி. சும்மா இப்படி போட்டு ரூபாயெல்லாம் அள்ளி அள்ளி கூட்டக்கூடாது. ஒரு அரை பவுன் ஒரு பவுன்ல போட்டா போதாதா? அஞ்சு பவுன்ல போடணும் நீ போட்டு யாரு கேட்டா?
எக்க நான் இவர்கிட்ட கேட்டது உண்மைதாங்க. இவர் இல்லைன்னு சொல்லியிருந்தா நானும் என் பாட்டுக்கு இருந்திருப்போம்ல. சரி இருக்குன்னு சொன்னனால தான் நானும் செய்வோன்ட்டு செஞ்சேன். சரி நீ செஞ்சதுலயும் தப்பு இல்ல, நீ இப்ப கடன் வாங்கினதும் தப்பு கிடையாது. எப்படியாவது சேர்ந்து கடனை அடைக்கக்கூடிய வழியை பாருங்க.
அது நான் அடைச்சுக்கிடுவேங்க. இப்பதான் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேனே. இவ ஒருத்தி எப்ப வேணா வேலையில வேலையில வீட்டுல இருக்கா வீட்டுல இருக்கான்ட்டு எல்லாத்தையுமே கொட்டடிச்சிட்டு இருக்கா. நானும் வேலை பார்த்துதாங்க இருக்கேன்.
ஆமா என்கிட்ட அப்படித்தான் சொல்லுவா வசந்தி. சும்மா அப்படி போட்டு மாப்பிள்ளைய வெளியே எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு கிடக்காதானே. என்ன இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிடுங்க. சும்மா வேலைக்கு போல அதை செய்யல இதை செய்யலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு கிடக்காத. சரிக்கா.
இங்க இரு, அந்த ரெண்டு லட்சம் கடனை எனக்கு அடைக்க தெரியும், நானே அடைச்சுக்கிட்டேன். இதுல ஒரு பைசா கூட உன்கிட்ட இருந்து வாங்க மாட்டேன். அப்படியே வாங்கிட்டேன் என் பேரை மாத்திரு.
ஆமா உமக்கு சும்மாயே மூணு நாலு பேர் இருக்கு, இதுல நான் பேர வேற மாத்திட்டு கிடக்கணுமோ?
முன்னாள் பேரா?
உங்க வீட்டுல முருகேசங்கவ, இங்க காட்டுல சிவனேசன் போட்டிருக்கு. மாறி எல்லாரும் கூப்பிடியது சிவகுமார்னு கூப்பிடியாவ. எத்தனை பேரு உமக்கு உண்மையான பேர் தான் என்னன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எதை போட்டு மாத்ததுக்கு? முருகேசனும் பேருண்டு. எனக்கு ரெண்டு பேர் தான் தெரியும், சிவனேசன் சிவகுமார்னு. ஊர் விட்டு பேருக்க.
இல்லங்க செயலுக்கு சும்மா எல்லா இடத்துலயும் மாத்தி மாத்தி கொடுத்துருக்காவே எங்க அம்மா.
செல்வாக்கு எப்படி ஒரே பேர் தானே, இல்ல அவனுக்கு ரெண்டு மூணு உண்டா?
அவனுக்கு ஒண்ணுதாங்க, செல்வகுமார் அவன் பேரு. அது செல்வா செல்வான்னு எல்லாரும் கூப்பிடுவாவ.
சரிடே சரி சரி, ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சுட்டே இருங்க, சண்டை போடாதுங்க சும்மா.
ஆ சரி ராணி அக்கா.
அவ கேட்டோன்னா நீ சொல்லிருக்க வேண்டியதுதானே.
அவ கேட்ட தினுசு எனக்கு பிடிக்கலக்க. ஒரு மாதிரி வந்து நின்னுட்டு மிரட்டிட்டு பெரிய இவா கணக்கு வந்து கேக்கா. அப்படி கேட்டா யாரு சொல்லுவா? சமாதானமா சும்மா கேட்டா சரி. ரிமோட்டை தூக்கி வீசிட்டா வந்த உடனே டிவி பார்த்துட்டு இருந்தேன். வந்து ரிமோட்டை புடுங்கி தூர வீசி என்னெல்லாம் பண்ண தெரியுமா? அதை மட்டும் சொல்லவே கூடாதுன்னு நினைச்சேன். வேற நீங்க வந்தோடனே என்ன செய்யும் சொல்லியாச்சு.
அப்படியா வசந்தி, நீ வந்து பொறுமையா கேட்கணும் வசந்தி. சரிக்கா அதான் தெரிஞ்சிட்டுல இருக்குனே. சரி இருந்துட்டு போட்டு, நான் சொல்லி தானே வாங்கியிருக்காரு. சரி போதுமா, நான் வீட்டு போட்டேன். ஆ சரிக்கா போங்க போங்க, சண்டை போடாதுங்க. ஆ சரி சரி மக்களே வீட்டு போயிட்டாரே. அப்படி ஏதாவது ரெண்டு பேரும் சத்தம் போட்டா இருந்தா என்கிட்ட வந்து சொல்லணும்ல. சரி மக்களே வீட்டு போயிட்டாரே. எம்மா என்ன விஷயம், எதுக்குமா சண்டை போட்டாவ? சண்டை தீக்க போன ஆளு நல்லா சிரிச்சிட்டு வரது பார்த்தா சமாதானப்படுத்தி வச்சுட்டு வந்த போல தெரியுமே. சும்மா இருங்கடி. சொல்லுங்கம்மா எதுக்கு சண்டை போட்டாவ? அதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு, பேசாம இருங்க, பெரிய விஷயம்லாம் தேவை கிடையாது. சொல்லுங்கம்மா. எது எனக்கு அப்பா ஏதோ கடன் எடுத்திருக்காவட்டி, அது அவி அம்மா கேட்டிருக்காவ, அதுக்கு அவர் சொல்லாம இருந்திருக்காரு வசந்தி எத்திட்ட, அதனால அங்க சண்டை போட்டிருக்காவ, வேற ஒண்ணும் இல்ல. எப்படிமா டபிள்யூ டபிள்யூ இல்ல நடந்தோ பாத்தியா? நான் போகும்போது வசந்தி அவருக்கு கையை பிடிச்சி முறுக்கிட்டு இருந்தா, வேற ஒண்ணும் பார்க்கல. வசந்தியத்தை பெரிய நாள் தான், நல்லா அடிப்போ தெரியுமா? அவரும் அடிச்சிருக்காரு டி, ரெண்டு பேரும் மாறி மாறி தான் சண்டை போட்டிருக்காவ. ஆ அப்படியா? என்னது டி? ஆ ஆனு கதை கேட்டுட்டு இருக்கிறியே? மணி எத்தனை? பத்து மணி ஆகுது, போய் உறங்கு ரெண்டு நேரம். காலையில பள்ளி எடுத்து போகணும்ல. ஏம்மா உறக்கமே வரலமா, வேற ஏதாவது கதை சொல்லலாம். ஆமா கதை சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு உறக்கம் வருது, போங்க. எம்மா நான் தான் ஃபர்ஸ்ட் அம்மா கூட போய் படுக்க போறேன். நான் தான்.
நான் தான் ஃபர்ஸ்ட். ம், நான் தான். எம்மா ரெண்டு பேரும் என்ன நெருக்கிட்டீங்களாடி?
தூங்க வந்தாச்சா?
ஆமாங்க, அந்த பிள்ளையில பாருங்க ரெண்டா.
தள்ளி படுங்க மக்கா, அம்மா பாவம்ல இப்படி போட்டு இடிச்சுட்டு கிடக்குறிய.
எப்ப அதான்ப்பா சூப்பரா இருக்கும்.
சரி படுத்துக்கிடுங்க. ராணி கேட் எல்லாம் பூட்டினியா? கதவெல்லாம் ஒழுங்கா பூட்டிட்டியா?
ஆமாங்க பூட்டிட்டேன்.
சரி சரி தூங்கு.
எம்மா ஏதாவது ஒரு கதை சொல்லுமா? நான் தூங்கியாச்சு. எம்மா ப்ளீஸ்மா ஒரே ஒரு கதை. சத்யா நான் சொல்லட்டா? போட்டி நீ ஒண்ணும் சொல்லண்டாம், அம்மா தான் சொல்லணும். எடி எனக்கு உறக்கம் வருது, சும்மா இருங்க. எம்மா ப்ளீஸ்மா ஒண்ணே ஒண்ணே. சரப்படுத்தாத சத்யா, அவ எவ்வளவு அமைதியா கிடக்கா, பேசாம தூங்கு. பெரிய பிள்ளைகள் மாதிரி நடந்துக்கிட்டு கொஞ்சமாவது. சரி போங்க.
இவன் நேத்து ராத்திரி எட்டு மணிக்கு உறங்க ஆரம்பிச்சது. மணி இப்ப காலையில எட்டு மணி. இவ்வளவு நேரமா கிடந்து உறங்கிட்டு கிடப்பாவ. ஏ அல்ஜினே, அல்ஜின்.
ஆ என்னம்மா?
இல்ல எலும்புல எவ்வளவு நேரமா கிடந்து உறங்கிட்டு கிடக்கா? அந்த காப்பியை குடி.
அதுல வச்சுட்டு போங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, கொஞ்ச நேரம் உறங்கி
எந்திரில அந்த காப்பியை குடி.
கொண்டாங்க.
ஏல எழுப்பதுக்கே நீ இவ்வளவு வருத்தப்படியா? என்ன கோவப்படியா? நீ என்ன பாத்துக்கிடுவ அப்படிதானே? அன்னைக்கு அழுதுட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து என்னன்னு சொன்னா? அன்னை பாக்காட்டாலும் நான் ஒண்ணு பாத்துக்கிட்டேன். என்ன பாக்க கூடிய சீர்ந்து தான் இருக்கிறியே.
போங்க, என்ன தூங்க விட மாட்டேங்கிறீங்களா? நான் ஒன்னும் உங்களை பார்க்க முடியாது.
சரி தாம்டே, யாரும் என்ன பாக்காண்டா, நீ காப்பியை குடி. என்ன நானே என் மருமகளை கூப்பிடணுங்கிற அவசரத்துல இருக்கேன், நம்ம அவசரம் புரியாம விளையாடிட்டு கிடக்கான்.
ம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நிம்மதியா உறங்க விட மாட்டேக்கா ஒரு பன்னெண்டு மணி வரை.
பாத்திரம் எல்லாம் கழுவியாச்சு, இட்லி சாம்பார் வச்சாச்சு. இனி பொம்மிட்ட சொல்லிட்டு நம்ம கிளம்புவோம். பொம்மி இங்க கொஞ்சம் வா.
என்னம்மா?
இதுல இட்லி இருக்கு, சாம்பார் இருக்கு, அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீயும் சாப்பிடு. நானும் ஆல்பின் அண்ணனும் ரெண்டு பேரும் போய் அண்ணியை கூட்டிட்டு வந்துடும்னு.
அண்ணியை கூப்பிடறதுக்கு போறீங்களா? ஏம்மா நானும் உங்க கூட வரட்டா?
நீலாம் ஒன்றும் வரண்டா பொம்மி, நீ வீட்டில் இரு. நான் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கேன்ல, சாப்பிட்டுட்டு இருங்க. மத்தியானத்துக்குள்ள வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்து என்ன சமைச்சு தரேன். என்ன
ஏம்மா ப்ளீஸ்மா வாரேன். அண்ணி வீட்டுக்கு முதல்ல கல்யாணமான புதுசுல வந்தது, மாறி வரவே இல்ல.
எடி, நாங்க ஒன்றும் அங்கே இருக்க போறது இல்ல, கூட்டிட்டு உடனே கிளம்பி வந்துருவோம்.
சரி.
போயிட்டு வரேன்னு அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீயும் சாப்பிட்டுரு.
ஆ சரிம்மா.
ஏம்மா போமா?
ஆ சரி மக்களே, கிளம்பிட்டியா?
ஆ ஆமா.
என்ன அண்ணியை சீக்கிரம் கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரி பொம்மி.
பொம்மி அந்த சாம்பாரை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிரு. மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் மூடி வச்சிடணும்னு அந்த ரெண்டு பாத்திரத்தையும் கழுவி போட்டுரு.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ போயிட்டு வரேன்.
ஏம்மா வாங்க, வந்து யாருங்க.
ஆ வாரேம்மா.
போட்டாமா?
ஆ போயா.
ஏம்மா பாய்.
ஆ பாய் மக்களே, உள்ள போ.
ஆ சரிம்மா.
ஏடி அம்மா எங்க போறவ?
அண்ணியை போய் கூப்பிட போறாளே.
ஏன் வரமாட்டாவளோ?
ஏன் இப்படி பேச? அம்மா என் பின்னால தானே போட்டவ. அப்ப அம்மா தானே போய் கூப்பிட போணும்.
ம் ம் அவ பாட்டு போவல, இவ போய் கூப்பிட போனோமா? நல்ல கதையா இருக்க. அம்மா பாம்போல அலையணும்னு.
நீ தூர போல. என்ன இவ எழுப்பிட்ட பிறகு இங்க இருந்து உறங்கிட்டு இருக்கா? சிந்து. ஆ எம்மா என்னடி பல்லு விளக்குனியா?
எழுப்பிட்ட பிறகு இங்க இருந்து வந்து உறங்கிட்டு இருக்கா. விளக்கலம்மா, உறக்கமா வருது, கொஞ்ச நேரம் உறங்கிட்டு போறேன். பல்லு விளக்குனா காப்பி தருவோம்ல மக்கா, அதுக்கு தான் கேக்கேன். இனி சாப்பிடணும். உனக்கு என்ன வேணும்? ஊத்தாப்பம் மிதாப்பம் செய்யட்டா? உனக்கு பிடிக்கும்ல? ஊத்தாப்பம் மாயமா அது வேண்டாம், பணியாரம் செய்யல, பணியாரம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆ சரிம்மா செய்ய, நான் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு வச்சு ஆற வைக்கிறதுக்கா? சூடா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். போய் பல்லு விளக்கிட்டு வா. சரிம்மா போறேன். ஆ சரி. இது எப்போ வருவான்னு தெரியலையே.
இறங்கிக்கிட்டாயா?
ஆ சரிம்மா இறங்கு.
என்ன பெரிய வீடு, இந்த வீட்டுல பாதி கூட நம்ம வீடு இல்ல.
ஏம்மா
ஆ ஏன்
என்னம்மா வீட்டை பாத்துட்டு நிக்கா?
சும்மா பாத்தேன்.
ஏன் பெரிய வீடா இருக்குன்னு பாக்குறியோ?
இல்லல, இந்த வீட்டுல பாதி கூட நம்ம வீடு இல்லல. ஆனாலும் அந்த பிள்ளை நம்ம வீட்டுல எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு பத்தியா?
ஹம் அதுக்கு தானே முதல்ல இவன் வேண்டான்னு சொன்னேன். ஆனாலும் இவ கேரக்டர் நல்ல கேரக்டர் இல்லாம அதான் எனக்கு பிடிச்சிட்டு. சரி எப்படியோ கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டு மாதிரி என்ன செய்ய?
சரி வா உள்ள போவோம், வெளியே நின்னே பேசிட்டு இருக்காண்டா.
ஆ
குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு கனமழை. அதான் அன்னைக்கு காலையிலேயே இப்படி மேகமூட்டமா இருக்கோ, மழை வர வரப்போவே. யாரு காலிங் பெல் அடிச்சுட்டு கிடக்கா? வாரேன். ஆ வாங்க.
நல்லா இருக்கலாமா?
ஆ நல்லா இருக்கேன். விஜயா, ஆ அம்மா, அண்ணி வந்திருக்காவே, வாங்க. நீ நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும்.
வாங்க உட்காருங்க. ஏன் நின்னுட்டே நிக்கிறீங்க?
ஆ
மாப்பிள வாங்க உட்காருங்க.
ஆ சரி தா.
இந்த பொம்பளை இங்க என்னத்துக்கு வந்திருக்கு? சிந்துவை யாசதுக்கு உட்கார்ந்துட்டு இருங்க, நான் சிந்துவை போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ தூங்கிட்டு இருக்காளோ? தூங்கினாலும் எழுப்பாண்டா பரவாயில்ல.
ஏம்மா என்ன நடிப்பு நடிக்கி, அந்த பிள்ளைய அத்தனையாச்சும் ஏசி வீட்டை விட்டு அனுப்பிட்டு இங்க வந்து நடிச்சு நிக்குது. இல்ல தூங்கல தூங்கல, தூங்கி எந்திரிச்சிட்டா மேலதான் சும்மா உட்கார்ந்திருந்தா. நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
ஏம்மா வா உட்காரு.
ஆ உட்காரேன்.
ஏன் இப்படி கோவப்பட்டு நிக்க? ஒண்ணு இல்ல போ. எடி நீ என்ன இங்கதான் இருக்கிறியா? பல்லு விளக்க போலியா? ஏம்மா ஏம்மா கொஞ்ச நேரம் இருக்கனா? உங்க மாமியார் வந்திருக்கு. என்னம்மா சொல்றீங்க? எங்க அத்தையா? ஆமா உங்க மாமியார் தான். சீக்கிரம் கீழ வா. ஆ போங்க வாரேன். ஐயோ என்னத்துக்கு வந்திருக்காவன்னு தெரியலையே. ஏசுவாவ்ளோ? நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு துடிக்குதே. கடவுளை ஏசிடக்கூடாது, ஏசிரே கூடாது. அதுவும் எங்க அம்மா அப்பா கிட்ட வச்சு ஏசுனா அவிய சங்கடப்படுவாங்க. அதனால எதுவுமே சொல்லிடக்கூடாது கடவுளே. எதுவும் மன நோக மாதிரி பேசிடக்கூடாது. வீட்டுல போய் கூட அப்படி பேசிக்கிட்டு. சரி கீழே போவோம்.